Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 68 நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று எபிசோடில் விடுதலை பார்ட் 2 டீம் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. மஞ்சு வாரியர், சூரி அண்ட் கென் கருணாஸ் இவங்க எல்லாமே விசிட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அது கொஞ்சம் நல்லாவே போச்சு அப்படி மாதிரி இருக்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே வந்து முத்துக்குமரன் ஜாக்லினோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தது தான். என்ன பேசிகிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்க் மூலிமா வந்து ஒவ்வொருத்தர் மனசாட்சி வந்து எனக்கு தெரிஞ்சது, எதுக்கு அருணுக்கு என் மேலே வந்து இவ்வளோ கோபம் தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து அவருக்கு நான் ஒன்றுமே பண்ணதில்லை, இருந்தாலும் வந்து டப்பா டப்பா நீ வந்து வெறும் மவுத் பீஸ் தாண்டா, அவங்க செய்கிறத அவங்க சொல்கிறதெல்லாம் நீ வந்து ஒப்பிக்கிற ஒரு மவுத் பீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னதெல்லாம் அருண் சொன்னதெல்லாமே வந்து இப்போ சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது எல்லாமே வந்து வருத்தப்பட்டு பேசுனது புரிஞ்சுது. இதுக்கப்புறம் மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அது வந்து கொஞ்சம் ஃபன்னாக போச்சு அப்படின்னாலும் அதில் ஆரம்பித்த பிரச்சனை தான்ப்பா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நாள் கேங்கில் இருந்துட்டு இந்த கேங்கில் இருந்து தனியாக நான் வந்து போராட போகிறேன், நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி மாறி திடீர்னு வந்து அவன் எல்லாரு கூடயும் போயிட்டு இருக்கிறான், எல்லாரு கூடயும் போய் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறான். அதனால இவன் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ நியூஸ் வாசிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஹர்ட் ஆகி இவங்களே வந்து கோவா டீமை கழுவி ஊற்றுவாங்களாமா, அப்போ நம்ம ஏதாவது செஞ்சால் நம்மளை வந்து இவன் வந்து பிரிஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்களாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கிச்சன் ஏரியாவில் சத்யாட்ட பேசிகிட்டு இருந்ததை பின்னாடி நின்று வந்து பார்த்துட்டான்ப்பா. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரியான் பார்த்துட்டான். ரியான் பார்த்துட்டு போய் அப்படியே ஜாக்லின்ட்டு சௌந்தர்யாட்டு சொல்ல, சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அப்படியே கூட்டமாக வந்து ரியானும் கூட்டமாக வந்து ஜெஃப்ரிகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன நீ என்னமோ வந்து கிச்சனில் வந்து நீ இப்படி ஏதோ சொன்னியாமா, இவங்களே கழுவி ஊற்றுவாங்க, இவங்களே வந்து கோவா கேங்குன்னு பாராட்டிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாமா, அப்படிங்கிற மாதிரி என்ன மேட்ரு அப்படிங்கிற கேட்க, யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி கேட்டான். அப்படிங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சதுப்பா. கோவா கேங்கில் சண்டை என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பப்போ வந்து இவங்க இந்த போன வாரம் டாஸ்க்லேயே வந்து விஜய் சேதுபதி வந்து வச்சு செஞ்சனால வந்து எல்லாரும் தனித்தனியாக விளையாடணும் அப்படின்னு அங்கே பிரிய ஆரம்பித்தாங்க. அப்பயே வந்து பெரிய பிரச்சனையாச்சு. இவங்க வந்து ஏதோ டீமாக சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிய ஆரம்பிச்சது நமக்கே அப்படின்னு இருக்க. ஸோ இவங்கெல்லாம் பேசிக்கிறப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சௌந்தர்யா ஏதோ பண்ணியிருக்காங்க. கான்டெஸ்ட் என்னன்னா வந்து அது வந்து சொன்னது வந்து ஜெஃப்ரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யாட்ட வந்தும் ரியான்ட்ட வந்தும் ஜாக்லின் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறப்ப வந்து அது வந்து ஜெஃப்ரி சொல்லலை, சௌந்தர்யா சொன்னது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி ப்ரூஃப் பண்ணோடனே வந்து அவங்களுக்கு மூக்கொடைஞ்ச மாதிரி ஆயிருச்சு. ஸோ ஜாக்லின் ஏதோ கொளுத்தி போடுற வேலையை பண்ணியிருக்கிறாங்க டீமுக்குள்ளேயே அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஒரு விஷயம் வந்து தப்பு அப்படின்னா அவங்களே சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஜெஃப்ரி சொன்னா, ஜெஃப்ரி பார்த்து சொன்னா அப்படிங்கிறத சொல்லியிருக்க அவசியமே இல்லை. ஜெஃப்ரியும் பார்த்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஜாக்லின் பார்த்து சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் ஜெஃப்ரி பார்த்து சொல்லியிருக்கணும் அப்படின்றக்க ஜெஃப்ரி பார்த்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனை ஆச்சு. ஸோ அதில் வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு ஜாக்லின் தான் இந்த வேலையை பார்த்தது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறமா வந்து தர்ஷிகாவோட பர்த்டே செலிப்ரேஷன் போச்சுப்பா. கேக்கெல்லாம் யார் கூட்டுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு காமெடியான போர்ஷன்ஸ்லாம் போச்சு. ஜெஃப்ரிக்கு வந்து கேக்கெல்லாம் ஊட்டிகிட்டு இருந்தாங்க.
அதுவும் விஷாலுக்கு ஊட்டுறப்ப வந்து பக்கத்தில் நின்று அருண் வந்து டேய் உன்னோட ஹார்ட்டை எதுவும் எடுத்துகிட்டு போயிட்டான்டா, போய் சண்டை போட்டு வாங்குடா அப்படிங்கிற மாதிரி, டேய் நான் பேசலாம் நீ ஏன்டா பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு இருக்க. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். இந்த வீட்டில் இருந்து ஒரு நாமினேஷன் ஜோன் இருந்தீங்களே அவங்கள யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு மாதிரி கேட்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யாருக்கு போச்சு அப்படின்னா ஜெஃப்ரிக்கு போச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவன் ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுறான், அவன் வந்து ஒரு நல்ல பிளேயராக இதுக்கப்புறம் இருப்பான், இவன் இப்போ வெளியே போயிட்டானா வந்து ஒரு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்களே தவிர லாஸ்ட் வீக் எதில் நல்லா விளையாண்டிங்களோ அதை வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் அதை பண்ணல அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது. லாஸ்ட் வீக்கில் வந்து நாமினேஷன் ஜோனில் இருந்தவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜோனில் இருந்தவங்கள வந்து யார் வந்து நல்லா பண்ணாங்கன்னா கண்டிப்பாக முத்துக்குமரன் நல்லா பண்ணார் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் அவனுக்கு கொடுக்காம இந்த சைடு அவன் இருந்தாலும், அதாவது நாமினேஷன் ஜோனில் இருந்தாலும் வந்து அவனுக்கு கொடுத்துருக்கலாம். இந்த சைடு இருந்து தான் கொடுக்கணும் அப்படின்னா மஞ்சரிக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இல்லைன்னா தீபக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை விட்டுட்டு இவனுக்கு ஜெஃப்ரிக்கு கொடுத்தது நியாயமாகவே படலை, ஏதோ பாவமுனியை பார்த்து கொடுத்த மாதிரி இருந்தது. அப்படிதான் வந்து சௌந்தர்யாவும் ஜாக்லினுமே சொன்னாங்கன்றிருக்க. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து இந்த சைடு நாமினேஷன் பண்ணணும், டைரக்ட் நாமினேஷனுக்கு வந்து ஒருத்தர் அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு யார் ராணுவுக்கு கொடுத்தாங்க ஒட்டுமொத்தமாக சேர்ந்து. எஸ், அவன் வந்து பெருசாக குழப்பத்தை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தானே தவிர நல்லா பர்ஃபார்ம் பண்ணானா அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அவனுக்கு கொடுத்தது சரியாக படுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வார கேப்டன்சியில் யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற 3 பேர் தேர்வானாங்கப்பா. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த 3 பேரில் முத்துக்குமரன் இருக்காரு. முத்துக்குமரன் வேற யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஷால் அண்ட் ஜாக்லின். இவங்க 3 பேர் தான் அடுத்த வார கேப்டன்சியில் போட்டியிட போகிற அந்த 3 பேர். ஸோ இவங்கள்லேருந்து முத்துக்குமரன் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இன்னைக்கு அந்த டாஸ்க் நடந்துடும், யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்றக்க. ஸோ ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படிங்க வாங்கின ராணோ வந்து டேரெக்டாக வந்து நாமினேஷனில் இருக்கிறாரு அப்படி மாதிரி இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இதுக்கடுத்ததாக தான் வந்து விடுதலை பார்ட் 2 டீம் வந்தாங்க அப்படின்றக்க கடைசியாக வந்து இந்த எங்கே எபிசோடு முடித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை போச்சு. யாரோ வந்து மூடி வைக்காம போயிட்டாங்க. ஜாக்லின் வந்து யார் மூடி வைக்காம போகிறது அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி. ஜெஃப்ரி தான் வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் வந்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிஃப்டெல்லாம் ஒரு டாஸ்க் நடந்துச்சு, அதுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறனால வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த டாஸ்க்கோட கிஃப்ட் கொடுக்கறதுக்கு டக்குன்னு போயிட்டனால வந்து மூடி வைக்காம போயிட்டான். அதுக்கு வந்து ஓவரா சீன் போட்டு திரும்ப திரும்ப அதை சொல்லி ஒரு தடவை வந்து தப்பு பண்ணிட்டான்னா சொன்னால் விட்டுறணும். அடுத்த தடவை தப்பு பண்ணால் அது சீரியஸாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் தடவையே வந்து சீரியஸாக எடுத்தது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான்ப்பா நேற்று எபிசோட் இருந்தது. நேற்று எபிசோடு வந்து டே 69 வந்து 68ஆ டே 68 வந்து சூப்பராகவே போச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எபிசோடில் ஆரம்பித்து சாட்டர்டே வீக்கெண்ட் எபிசோடு நடக்க போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.